அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் சில ரகசியங்கள் நம்மளாக தான் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிடணும். பஞ்சபூத சக்திகள் வந்து தான் எப்பயுமே உலகத்திலே சிறந்தது. பஞ்சபூத சக்திகளுக்கு கட்டுப்பட்டது தான் நவகிரகம். பஞ்சபூத சக்திகளை மீறி நவகிரகம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கிரகம் எந்த பூதத்தில் உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறத தான் முன்னோர்கள் ஜோதிடர்கள் பார்ப்பாங்க. ஒரு கிரகம் எந்த பூதத்தில் இப்போ உட்காந்துருக்கு, அது என்ன தோஷத்தில் உட்காந்துருக்கு, எதுலேருந்து எந்த நட்சத்திரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா அவனுடைய லக்கணம். அவனுடைய லக்கணம். அப்போ அந்த லக்கணம் வந்து என்ன தோஷத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. இது வந்து நீங்கள் இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற மாதிரி என்ன தோஷத்தில் உட்காந்துருக்கிறதெல்லாம் போகணும். மொத்தம் வந்து என்ன சொல்லலாம்னா 5 விதமான தோஷங்கள் தான். அதாவது கிழமை தோஷம், திதி தோஷம், நட்சத்திர தோஷம், யோக தோஷம், கரண தோஷம். இதில் வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய நட்சத்திரத்தில் எடுக்க வேண்டாம். நம்மளுடைய லக்கணாதிபதி தான் என்ன போராட்டத்தில் இருக்கிறார், என்ன போராட்டத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளுடைய லக்கணாதிபதி கண்டிப்பாக ஒரு போராட்டத்தில் இருப்பார். அந்த லக்கணாதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காருங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. அப்போ இது ஜோதிடத்தில் எங்காவது சொல்லப்பட்டு இதை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்போ ஒரு லக்கணாதிபதி வந்து என்ன சொல்லலான்னா வந்து அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து, ஒரு லக்கணாதிபதி அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து அவர் மிருகசீரிட நட்சத்திரத்துக்குள்ளே உட்காந்துருக்கார். எந்த கால் எது இதில் அசுபதியில் உட்காந்துருக்காரா, பரணியில் உட்காந்துருக்காரா, கார்த்திகையில் உட்காந்துருக்காரா, ரோகிணியில் உட்காந்துருக்காரா, மிருகசீரிடம், இந்த 5 நட்சத்திரத்தில் எதில் உட்கார்ந்திருந்தாலும் அவர் கிழமை தோஷம் உடையவர். அவர் கிழமை தோஷம் உடையவர். கிழமை தோஷம் உடையவர். இவர் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய தன்மையில் இருப்பார். லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிட நட்சத்திரத்து வரைக்கும் இருந்தால் இவருடைய உடம்பில் டெம்பரேச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு அளவை இவர் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா அது நெருப்பு.
லக்கணாதிபதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் இருந்து விட்டால் அது நெருப்பு தோஷம் உடையது, நெருப்பு தோஷம் உடையது. செக் பண்ணி பாருங்கள். எல்லோரும் வந்து என்ன சொன்னா ஒரு ப்ராடக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தை வெளிவிடுறோம். You will check it. மனுஷன்தான் check பண்ணணும். லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிட நட்சத்திரத்துக்குள்ள அவருடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் இருந்தால் அவர் கண்டிப்பாக நெருப்பு தோஷம் உடையவர். அப்போ நெருப்பு தோஷம் உடையவர். அவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா கிழமை கண்டிப்பாக தோஷத்தில் இருக்கும். கிழமை கண்டிப்பாக தோஷத்தில் இருக்கும். அப்போ இவர் என்ன பண்ணிக்கிடணும் அடிக்கடி அப்படின்னா அந்த தோஷத்தை போக்கணும் இல்லையா? வாரத்தில் ஒரு நாள் தன்னுடைய பிறந்த கிழமையில், வாரத்தில் ஒரு நாள் தன்னுடைய பிறந்த கிழமையில் என்ன செய்யணும்? மஞ்சள் கலந்து குளிக்கணும். மஞ்சள் கலந்து குளிக்கணும். தான் பிறந்த கிழமையில மட்டும் குளிக்கணும். இது அவருக்கு என்ன செய்யும்? அந்த தோஷத்தை போக்கும். இதை தானமும் பண்ணலாம். லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர், திருவாதிரையில் இருந்து பூர நட்சத்திரம் வரை உள்ள இடங்களில் உட்கார்ந்திருந்தால் அவருக்கு திதி தோஷம். இதை நல்லா நான் செக் பண்ணிட்டு தான் சொல்றேன். ஒரு பெண் பூர நட்சத்திரம், ஒரு பெண் பூர நட்சத்திரம், அவளுடைய லக்னாதிபதி போய் என்ன சொல்றான்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அவருடைய லக்னாதிபதி திருவாதிரை நட்சத்திரம். ஏற்கனவே நட்சத்திரம் வந்து எங்கே இருக்குது, எதுக்குள்ளே இருக்குது? திதிக்குண்டா திதி தோஷமுடைய கட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அந்த திதி தோஷமுடைய அந்த அந்த பிறப்பு நட்சத்திரத்துடைய நாயகன் இருக்கார் இல்லையா, சுக்கிரன், அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையில் is a suffering and suffering and suffering. பணத்துக்காக அடுத்தவனை ஏமாத்துறான்.
அவள் ஏன் ஏமாத்தினா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அவள் ஏன் ஏமாத்தினா, அவளுக்கு அந்த அந்த ஆதிபத்தியம் இருக்குதா? எந்த ஒரு மனிதனுமே ஒரு திருட்டை வந்து செய்கிறான் என்று சொன்னால், ஒரு திருட்டை செய்கிறான்னா அவனுக்கு அந்த தோஷம் இருந்தால்தான் அவன் செய்வான். இல்லைன்னா அவனுக்கு உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா வந்து எதுக்கு போய் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ உங்கள்கிட்ட 10 சட்டை இருக்குது, எதுக்கு 10 சட்டை இருக்கும்போது நீங்கள் 11வது சட்டைக்கு ஆசைப்பட மாட்டீங்க. அப்போ தன்னுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் அதே கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரையில் போய் உட்கார்ந்ததுனால பணத்திற்காக தன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம் அத்தனை இழக்குது. இது நான் சமீபத்தில் கண்டுபிடித்த ஒரு ரிசர்ச். இதில் ஒரு நான் அனுபவப்பட்டதுனால இதை பேசுகிறேன், நீங்கள் பார்த்துக்கிடணும். அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெருங்காயம் தானம் பண்ணணும். பெருங்காயம் தானம் பண்ணணும். அடிக்கடி கடல் நீர் ஸ்தானம் பண்ணணும். அடிக்கடி கடல் நீரில் ஸ்தானம் பண்ணணும். அந்த தோஷம் போகும். ஏன்னா ஜலபூதம். அதுக்கடுத்து அடிக்கடி உப்பு போட்டு குளிக்கணும். கடலுக்கு போக முடியல, உப்பு போட்டு குளிக்கணும். பெருங்காயம் உடலில் சேர்க்கணும். பெருங்காயம் தானம் பண்ணணும். ஓகேவா? இது இந்த கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்ட். மூணாவது கான்செப்ட் நட்சத்திரம். தன்னுடைய நட்சத்திரம், தன்னை நான் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா? அந்த பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து, இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்லலான்னா, உத்தரத்திலிருந்து விசாகம் வரைக்கும் வந்து ஒருத்தர், அது வந்து நட்சத்திர தோஷம் உடையது. உங்களுடைய லக்னாதிபதி, அதே அந்த நெருப்பு இதில் வந்து உத்தரத்திலிருந்து விசாகம் வரைக்கும் உட்கார்ந்தாச்சுன்னா உங்களுக்கு நட்சத்திரத்தால் தோஷம், நட்சத்திரத்தால் தோஷம். அப்போ உங்களுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அல்லது உங்களுடைய லக்னாதிபதியை எடுத்துக்கணும். உங்களுடைய லக்னாதிபதி நீங்கள் உங்கள் இப்போ எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த லக்னாதிபதி இந்த நெருப்பு நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா, நெருப்பு சார்ந்த விஷயத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா, இதில் போய் உட்காந்தாச்சுன்னா, நட்சத்திரம் என்பது, நட்சத்திரத்துக்கு என்ன பஞ்சபூதம்னா நிலம், அது உங்களுக்கு தோஷம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய லக்னாதிபதி உத்தரத்திலிருந்து விசாகம் வரைக்கும் உட்காந்துருச்சுன்னா நீங்கள் சீரகம் தானம் பண்ணணும். சீரகம் தானம் பண்ணணும். சீரகம் நன்றாக சாப்பிடணும். அப்போ சீரகம் நன்றாக சாப்பிடணும். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா ஒரு அரை மணி நேரம்னாலும் வந்து தினமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிலத்தில் செருப்பு போடாமல் நடக்கணும். நிலத்தில் செருப்பு போடாமல் நடங்க, அப்போ தான் தோஷம் போகும். தோஷம் போகும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இதெல்லாம் நல்லா மைண்டுட்டாக கவனிங்க. இதை நல்லா சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்மளுடைய லக்னாதிபதி எங்கே போய் உட்காரக்கூடாது? இதில் போய் உட்காரக்கூடாது. எதில் போய் உட்காந்தால் இது 5 கட்டத்துக்குள்ளே வந்து 5 பஞ்சபூதத்துக்குள்ளே உட்காந்தாங்க. அது உட்காந்தாச்சுன்னா நமக்கு என்ன பிரச்சனை, அது என்ன தோஷம்னு பார்த்துட்டு அதுக்குண்டான உணவை வந்து என்ன சொல்கிறான்னா தானம் பண்ணுங்க. அதோடைய லென்த்து ஒரு இப்போ என்ன சொன்னான்னா ஒரு உடம்பில் வந்து ஒரு சத்து இல்லை. அப்போ என்ன செய்கிறோம்? அதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்றோம், இல்லைன்னா அதுக்குண்டான ஃப்ரூட்ஸ் எடுக்கிறோம். இவ்வளோ தானே. வைட்டமின் சி இல்லை, வைட்டமின் சி இல்லை, வைட்டமின் சி இல்லாத உணவு, சி இருக்கிற உணவுகளை அதிகமாக உடலில் சேர்த்துக்கணும். அப்போ சரியாக வருதா? இரும்பு சத்து இல்லை, இரும்பு சத்து மாத்திரைகள் சாப்பிடணும். இதெல்லாம் எதுக்கு? அதை இல்லாத ஒன்றை கொண்டு வருவதற்கு. நம்மளுடைய லக்னாதிபதி தான் எல்லாத்தையும் அணுகிக்கார். நம்மளுடைய லக்னாதிபதி தான் எல்லாத்தையும் அணுகிக்கார். அந்த லக்னாதிபதி நின்ற இடம் வந்து என்ன தோஷம், என்ன தோஷமுடைய அமைப்புடையது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து என்ன சொன்னான்னா வந்து நட்சத்திர தோஷத்தில் போய் உட்கார்ந்து விட்டால் சீரகத்தை தானம் பண்ணுங்கள். சீரகம் நல்லா சாப்பிடுங்க. பூமியில் ஒரு அரை மணி நேரம்னாலும் வருங்காலில் நடக்கணும். அப்போ அந்த தோஷம் போகும். நெருப்பு அப்படிம்பீங்க. சார் நெருப்பில் போய் உள்ளே விழுக முடியுமாட்டோம்? ஒன்றுமே கிடையாது. நெருப்பில் எதுக்கு உள்ளே விழுகணும்? நல்ல வெயில் இருக்கு இல்லையா, இளம் வெயில் காலையில். இப்போ வந்து கிழமை தோஷத்தில் போய் அசுவதி டு திரும்ப மிருகசீரிடம் வரைக்கும் இருக்கிறோம். என்ன சொல்கிறேன்னா காலையில் வெது வெதுப்பான வெயில் இருக்கு இல்லையா, அதில் ஜெகஜோதி அப்படி வந்து என்ன சொல்கிறேன் நல்லா வந்து மாடியில் சட்டையை கழட்டி போட்டு நடங்க. அந்த வெப்ப சக்தி தோஷமுடையவர் அந்த சூரிய இளஞ்சூரியனில் போய் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சட்டையை கழட்டி போட்டு இடுப்பில் ஒரு சாரத்தை மட்டும் கட்டிட்டு மாடியில் நல்லா அழகாக வலம் வாங்க. ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய உடம்பில் இருக்கிற அந்த தோஷம் போயிடும். இது பஞ்சபூத சக்தி தானே. அதுக்கடுத்த சார் திதி தோஷத்துக்குள்ளே போய் உட்காந்துச்சுன்னா கடலில் குளிங்க, உப்பு தண்ணியில் குளிங்க, உப்பு போட்டு குளிங்க, கண்டிப்பாக தோஷம் போகும். அப்போ இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு சீரகம் ப்ளஸ் நிலம் ஓகே சொல்லியாச்சு. அதுக்கடுத்து உங்களுடைய லக்கணாதிபதி தான். அந்த லக்கணாதிபதி எங்கே போய் உட்காந்துட்டார் அப்படின்னா, லக்கணாதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா அனுசத்தில் இருந்து உத்திராடம் வரைக்கும் உட்காந்தாச்சுன்னா அவருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன தோஷம்னா யோக தோஷத்தில் போய் உட்காந்துருக்கார். யோக தோஷத்தில் போய் உட்காந்துருக்கார். அந்த யோக தோஷத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால என்ன நடக்கணும், பெரிய யோகங்களை அனுபவிக்க முடியாது. பெரிய யோகங்களை அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், அனுபவிக்க முடியாது. அப்போ அனுபவிக்க முடியாது அப்படின்னா என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வெந்தயம் உடலில் நன்றாக சேர்க்க வேண்டும். எப்பயும் வானம் இருக்கலே ஆகாயம், இந்த ஆகாயத்துக்கும் காதுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ இந்த நபர்கள் என்ன செய்யணும்னா வாக்கிங் போகும்போது, அதாவது இளம் சூட்டில் வாக்கிங் போகும்போது அல்லது மாடியில் சேரை போட்டு ஒரு 5 நிமிஷம் என்ன சொன்னேன்னா அந்த வானத்தை நன்றாக உற்று பாருங்கள். அந்த தோஷம் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு போயிடும். யாருமே நம்ம வானத்தை எங்கே பார்க்குறோம்? அதாவது மண்ணுலேயும் செருப்பு, மண்ணில் வந்து காலை ஊனி நடக்கிறது இல்லை, செருப்பு போட்டு நடக்கிறோம். ஆகாயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை, அது பாட்டுக்கு மேலே இருக்குது. நம்ம என்றைக்காச்சும் அதை ரசித்து பார்த்துருக்கோம்னா பார்க்கல. அப்போ என்ன செய்யணும்னா மற்ற இதுகளை நம்ம என்ன சொல்கிறோம், நெருப்பு சக்தி டெய்லி டீ குடிக்கிறோம், நெருப்பு சக்தி டெய்லி வந்து என்ன சொல்கிறோம் தண்ணி குடிக்கிறோம், அது வந்து ஜலசக்தி. டெய்லி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு நெருப்பையும் யூஸ் பண்ணிடுறோம், ஜலத்தையும் யூஸ் பண்ணிடுறோம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா காற்றையும் யூஸ் பண்ணிடுறோம். காற்றை மூச்சு காற்று இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெண்டிலேட்டரில் கொண்டு வச்சு இது பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி. அதனால் யோக தோஷ நட்சத்திரங்களில் போய் உங்களுடைய லக்னாதிபதி உட்கார்ந்தால் வெந்தயம் தானம் பண்ணுங்கள். வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வியாழக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் நல்லா வியாழக்கிழமையை நல்லா மனசில் வச்சுக்கிடுங்க. இந்த யோக தோஷம் உடையவர்கள் வியாழக்கிழமை நல்லா வந்து ஆகாயத்தை நன்றாக வெயில் இல்லாத மிதமான காலம், ஒன்று மிதமான காலம் எப்போ இருக்கும், காலையில் இருக்கும், மாலையில் இருக்கும். நல்லா அழகாக வந்து அந்த ஆகாயத்தை நல்லா ரசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கிற இடத்திற்குண்டான தோஷம் போய் எல்லா யோகத்தையும் அனுபவிப்பீங்க. வெந்தயம் உணவில் நன்றாக சேர்த்து கொள்ளுங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து உங்களுடைய லக்னாதிபதி திருவோணத்திலிருந்து ரேவதி வரைக்கும் உட்கார்ந்திருந்து இருக்கிறாருன்னா அது காற்று தோஷம் உடையது. காற்று தோஷம் உடையதுன்னா கரண தோஷம் உடையது. கரண தோஷம் உடையது. இதிலிருந்து இதுக்குள்ளே லக்னாதிபதி உட்கார்ந்துட்டாருன்னு வைங்க, காரிய வெற்றி நடப்பதில் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து என்ன சொல்லலாம்னா அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வந்து யார் ஒருடைய லக்னாதிபதி திருவோணத்திலிருந்து ரேவதிக்குள்ளே உட்கார்ந்துருந்தார்னா அது எந்த கட்டத்தில் எந்த சாரம் வாங்கிறேன் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த ஏரியா வந்து என்ன சொன்னான்னா கரணதோஷம் உடைய ஏரியா. அப்போ என்ன சொல்கிறேன்னா மிளகு தானம் பண்ணுங்கள், மிளகு தானம் பண்ணுங்கள். அப்போ மிளகு தானம் பண்ணும்போது அது என்ன கிழமை தானம் பண்ணணும்? சனிக்கிழமை தானம் பண்ணணும். நல்ல அற்புதமான காற்றோட்டமான இடத்தில் கரணதோஷம் உடையவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து காற்றோட்டமான இடத்தில் இருக்கும். அந்த காற்றோட்டமான இடத்தில் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரண தோஷம் போகும். அதே இதெல்லாம் வந்து எப்படி அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக 100% ஒர்க் பண்ணும். எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா அப்படி இருக்குது என்ன எனக்கு வந்து ஒரு அமைப்பில் இருக்கும் இல்லையா, நான் என்னுடைய லக்கணத்தை செக் பண்ணி பார்த்துருப்பேன் இல்லையா? அந்த லக்கணத்தை செக் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய லக்கண அதிபதி என்ன போராட்டத்தில் இருக்கிறாரு, அவர் என்ன போராடாமல் இருப்பாரா? எல்லா பிறந்த மனிதனுக்குமே ஒரு போராட்டம் உண்டு. நான் என்ன சொல்கிறேன்னா பிரித்து சொல்கிறேன். நீ 5 விதமான பஞ்சபூதத்தில் எந்த பஞ்சபூதம் சக்தி வந்து உன்னிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோஷமாக இருக்கிறது. லக்கணம் தானே தோஷம் வரும். அந்த லக்கண தோஷத்தை போக்குவதற்கு எந்த பஞ்சபூதத்தை அதிகமாக நம்ம ஈர்த்து கொள்ளணும், அந்த பஞ்சபூதத்திற்கு என்ன தானம் பண்ணணும், என்ன சாப்பிடணும், இவ்வளோ தான். இது பூரா குடும்பத்தில் உள்ளது தான். அதனால் எல்லா மனிதருமே இதை இப்போ லக்கண ரீதியாக நீங்கள் சொல்லி நம்ம சொல்லியாச்சு, லக்கண ரீதியாக சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து உங்களால் கண்டிப்பாக எல்லாரையும் மாதிரி நல்லா இருக்க முடியும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஒருத்தர் நெருப்பு தோஷத்தில் இருப்பீங்க, ஒருத்தர் நீர் தோஷத்தில் இருப்பீங்க, ஒருத்தர் நில தோஷத்தில் இருப்பீங்க, ஒருத்தர் ஆகாய தோஷத்தில் இருப்பீங்க, ஒருத்தர் காற்று தோஷத்தில் இருப்பீங்க. இதெல்லாம் நம்ம பஞ்சபூதங்கள் தான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கெல்லாம் வந்து இல்லாது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது சார்ந்த ஒரு பொட்டு கூட நான் வாயில் வச்சு பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில் அப்படியே ஆராய்ந்து ஆராய்ந்து என்னடா எனக்கு எவ்வளவு இருந்தாலும் ஏதோ ஒரு சுணக்கம் இருக்கே அப்படிங்கிறத வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆராய்ச்சி செஞ்ச வகையில் நமக்கு கிடைத்த சிற்றறிவுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியாச்சு. பரிச்சித்து பாருங்கள், பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா தட்டி விட்டு போயிட்டே இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.